வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி D A அதிகரிப்பு சார்ந்து முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்து விவரங்களை பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு புத்தாண்டில், அதாவது ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெரிய அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. ஜனவரியில் அகவிலைப்படியில் மிக குறைந்த அளவே அதிகரிப்பு இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையின்படி தொழிலாளர் அமைச்சகம் வெளியிடும் ஏஐசிபிஐ குறியீட்டு எண் அடிப்படையில் ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை அரசு அகவிலைப்படியை மாற்றுகிறது. முந்தைய ஆண்டு ஜூலை முதல் டிசம்பர் மாதம் வரையிலான ஏஐசிபிஐ குறியீட்டு எண் அடிப்படையில் ஜனவரி மாத அகவிலைப்படியும், ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரையிலான ஏஐசிபிஐ குறியீடு எண் அடிப்படையில் ஜூலை மாத அகவிலைப்படியும் தீர்மானிக்கப்படுகிறது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை முதல் டிசம்பர் மாதம் வரையிலான ஏஐசிபிஐ குறியீட்டின் அடிப்படையில் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான அகவிலைப்படி தீர்மானிக்கப்படும். அகவிலைப்படி அதிகரிப்பு கடந்த மூன்று ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் மிக குறைவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தரவின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் ஊழியர்களின் அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியர்களின் அகவிலை நிவாரணம் இரண்டு முதல் மூன்று சதவீதம் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தற்போதைய புள்ளி விவரத்தின்படி மத்திய அரசு ஊழியர்களின் D A ஐம்பத்தி நான்கு புள்ளி நாலு ஒன்பது சதவீதத்தை எட்டியிருக்கிறது. இருப்பினும் அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்திற்கான புள்ளி விவரம் இன்னும் வரவில்லை. தொழிலாளர் அமைச்சகத்தால் வெளியிடப்பட்ட தரவின்படி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் ஏஐசிபிஐ குறியீடு நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி மூன்று புள்ளிகள் உள்ளது. அதன்படி செப்டம்பர் மாதம் வரை அகவிலைப்படி ஐம்பத்தி நாலு புள்ளி நாலு ஒன்பதாக உள்ளது. அக்டோபர், நவம்பர் மாதம் மற்றும் டிசம்பர் மாதத்திற்கான எண்கள் இன்னும் வர வரவில்லை. அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களுக்கான எண்கள் இந்த நேரத்திற்கு வெளியிடப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அது தாமதமாகி வருகிறது. தற்போதைய போக்கின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் D A மற்றும் D R என்பது மீண்டும் மூன்று சதவீதம் மட்டுமே அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியர்களுக்கான அகவிலை நிவாரணம் ஆகியவை மூன்று சதவீதம் அதிகரித்தது. இதனைத் தொடர்ந்து தற்போதைய மொத்த அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் ஐம்பத்தி மூன்று சதவீதமாக உள்ளது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இது ஐம்பத்தாறு சதவீதமாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய போக்கை பார்த்தால் அக்டோபர் மாதம் குறியீடு எண் நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி ஆறாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலமாக மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி எண்ணிக்கை ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்பது ஆறாக உயரும். அதே சமயம் நவம்பரில் இதே ட்ரெண்ட் நீடித்தால் அகவிலைப்படி நூற்றி நாற்பத்தி நாலு புள்ளிகளாக தொடரலாம். இதன் காரணமாக அகவிலைப்படி ஐம்பத்தி ஐந்து புள்ளி நாலு ஒன்றாக உயரலாம்.
டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குறியீட்டில் நூற்றி நாற்பத்தி நான்கு புள்ளி ஆறு புள்ளிகளுக்கான போக்கு காணப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் அகவிலைப்படி ஐம்பத்தைந்து புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதமாக அதிகரிக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குறியீட்டில் நூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி ஆறு புள்ளிகள் எட்டப்பட்டால் அகவிலைப்படி ஐம்பத்தைந்து புள்ளி ஒன்பது ஒன்றாக அதிகரித்து மத்திய அரசு ஊழியர்கள் மீண்டும் மூன்று சதவீதம் D A உயர்வை காண்பார்கள். ஊழியர்களின் அடிப்படை ஊதியம் ரூபாய் பதினெட்டாயிரமாகவும் அகவிலைப்படி ஐம்பத்தாறு சதவீதம் என்றும் இருந்தால் கணக்கீடு எப்படி இருக்கும்? ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் D A பதினெட்டாயிரம் இன்ட்டு ஐம்பத்தாறு சதவீதம் ஈக்குவல் டு பத்தாயிரத்தி எண்பது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை D A ரூபாய் பதினெட்டாயிரம் இன்ட்டு ஐம்பத்தி மூன்று சதவீதம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பது, அதாவது மாதத்திற்கு ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பது கிடைக்கும். மூன்று சதவீத அதிகரிப்பு பின்பு சம்பளத்தில் கணக்கு கணக்கிடப்படக்கூடிய மாற்றம் என்பது ஒரு மாதத்திற்கு ஐநூற்றி நாற்பது ரூபாய் ஆகும். மேலே கொடுக்கப்பட்ட சம்பள கணக்கீடு மதிப்பீட்டின் அடிப்படையில் மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. பிற கொடுப்பனவுகள் மற்றும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஆகியவற்றின் காரணமாக உண்மையான சம்பளம் கணிசமாக வேறுபடலாம். இது அகவிலைப்படியில் உள்ள வித்தியாசத்தை மட்டுமே காட்டுகிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.